அரக்கனைத்தான் கொண்ட கோலோ அரக்கனைத்தான் ஆண்டவனாம் பார்க்கவே அரக்கனைத்தான்
பார்க்க
ஏ மாயவா மைத்துனா மாயவா மைத்துனா அரக்கனை கொண்ட கோலம் இந்த ஆண்டவனாம் பார்க்கணும்.
ஆன்யா ஆமா ஓடியா ஓடியா பார்க்கணும்
பத்மாசூரனை கொண்ட கோலம் பகவானாம் பார்க்க வேண்டும்.
பார்க்கணும் பார்க்கணும்.
யமுனா அரக்கனைக்கு கொடுத்த வரம் சாதாரணப்பட்ட வரம் அல்ல, அக்கினி வரமெல்லாம் அவனை எப்படியா கொன்ன என்று சொல்லவோ.
என்ன இல்ல இல்ல ஆமா
ஏ அத்தானே பகவானே அச்சருவாம் பார்க்க வேண்டாம், அச்சருவாம் பாத்திரானா அரும தங்கையத்தாம அது பெருமாள் என்று நினைக்கல, கண்ணி என்று நினைத்தா, கண்ணன் என்று நினைக்கலையா, மங்கை என்று நினைத்தா, மங்கை என்று
நினைத்தாரே
மாயன் என்று நினைக்கல.
மங்கை என்று நினைத்தாரே, மங்கை என்று நினைத்தாரே, மாயன் என்று நினைக்கலே.
வாரி மெல்ல தழுகுவாரா வள்ளலான பகவான் வாரி மேல தழுகும்போ ஆண்டவன் தான் பகவானுக்கு மோகமது தாங்கிடா அதே நாதமாது ஒழுகுதை மோகமாது
நாதமது ஒழுகுதையா
அப்ப நாதமாது ஒழுகும்போ பார்த்தாரே எம்பெருமா பகவானோட நாதமா இந்த பூமியில விழுந்துதானா பூலகம் தாங்கால் எம்பெருமாள் கோவா கரத்தால ஏந்துவாரா கரத்தால அந்த எம்பெருமான் கோவா கரத்தால எம்பெருமான் பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமா. ஆண்டவனாகிய சிவபெருமா பெண்ணு என்று நினைத்தார், பெருமாள் என்று நினைக்காம வாரி கலகுகின்றார்.
ஆமா.
மோகம் தாங்காம பகவானுக்கு ஐந்து சொட்டு நாதம் பூமியில ஒழுகுது.
சரி. ஆமா.
பார்த்தார் எம்பெருமாள் பகவானுடைய நாதமானது பூமியிலே விழுந்தா பூ உலகம் தாங்காது, பூமாதேவி பொறுக்க மாட்டாள் என்று எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் இரு கரத்தில ஏந்த இரு கரத்தினால் ஏந்தும் போதும் ஐந்தும் ஐந்தர்கள் தோளிலே பொன் பூணிலில் அங்க தோன்றி ஐயனுக்கு ஐயனாக வந்து வைப்பாருடையார் சாசா அவதாரம் செய்த திருநாள் எந்த நாள் தெரியுமா ஐயா?
தாங்காது தாங்காது. ஆமா. ஆ. அம்மோ. ஆ. என்ன நாளையா?
பங்கினி மாதம் புதனது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது உத்திரா
பவரண பஞ்சமி கடு கலக்கணத்தில்
பவரண பஞ்சமி கடகடக்கணதே
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தே
ஹரிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அரைக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ,
ஆதியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
ஏ கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றார்.
ஏ ஐயனார் ஐயனார் வைப்பாருடையார் சாஸ்தாவும் ஐயனார் ஐயனார் ஆன மேல ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார் புலி மேல ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார் புளியமுடர் சாஸ்தாவும் ஐயனார் ஐயனார் ஆனமேல ஐயனார் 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 புலி மேல ஐயனார் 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 அச்சன் கோவில் ஐயனார் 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 அதில பார்த்த ஐயனார் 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 பெரிய தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் மலை சாஸ்தாவும் ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் ஐயன் பிறந்தாரே அகிலமெல்லாம் காத்திடவே சாஸ்தா பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணிக்குலவை முகத்தால மூணூலா பதித்த தாழ்வடமா வெள்ளியால மூணூலா செமதியா தாழ்வடமா ஆனப்பட குதிரைப்பட
காத்த ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார் ஐயா எருமேலி தர்மசாஸ்தா, ஏ ஐயனார் ஐயனார் சபரிமலை சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் துருமுத்து ஐயனார் ஐயன் பேர் அந்தாரே அகிலமெல்லாம் காத்திடவே சாஸ்தா பேர் அந்தார சங்கடங்கள் தீர்த்திடவே ஓடுங்கம்மா ஒரு உலவா பொன்னான மணிக்கொலவா தங்கத்தால பூநூலும் கண்பதித்த தாழ்வடமா வெள்ளியால பூநூலா மதியா தாழ்வடமா ஆனப்பட குதிரைப்படா ஏ ஐயங்காட்சி வேப்படையா ஆனைமுக தண்டியாலா அறங்கொடுத்த பாக்கியமா சிங்கமுக தண்டியலா கொடுத்த பாக்கியமா ஐயன் பேர் அந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவா பொன்னான மணிக்குலவா முக்கா முக்கா மூணு தாரம் குலவ போடுங்கம்மா ஐயனுக்கு மெய்யனாக வைப்பாருடைய சாசா வந்து பிறந்தான்.
காஞ்சி பயப்படையோ ஆனைமுக தண்டியலோ பணமெடுத்த பாக்கியமோ சிங்கமுக தண்டியலோ கொடுத்த பாக்கியமோ ஐயன் பிறந்தார் என்று ஒழுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணிக்குலவை முக்கா முக்கா மூணு நேரம் குலவை போடுங்கம்மா தாரே.